வணக்கம். ButhagaSiragugal புத்தக கடையிலிருந்து நான் தயாஜி. கவிதைகள் சொல்லவா அங்கத்தில் நாம் இணைந்திருக்கின்றோம். நான் வாசித்த எனக்கு பிடித்த கவிதைகளை உங்களோடு உரையாடும் களம்தான் இந்த கவிதைகள் சொல்லவா. இன்று கவிஞர் பா ராஜாவின் நிழற்படத்தில் மறைந்திருக்கும் முதுகு என்னும் கவிதை தொகுப்பிலிருந்து ஒரு கவிதையை நாம் பார்க்க போகின்றோம். சால்ட் பதிப்பகம் இந்த புத்தகத்தை ரொம்பவும் நேர்த்தியான முறையில் பதிப்பித்திருக்கிறார்கள். இன்றைய கவிதைக்கு செல்வதற்கு முன்பாக சில மனிதர்களை பார்த்துருக்கீங்களா? அவங்கனால அவங்களுடைய துக்கத்தை தாங்கவே முடியாது, அவங்களுடைய அழுகையை அடக்கவே முடியாது. ஆனால் அவங்க தான் துன்பப்படுற இன்னொரு மனிதனுக்கு ரொம்பவும் ஆறுதலாக இருப்பாங்க. இன்னொன்று சொல்லுவாங்க, வலியை உணர்ந்தவன் அந்த வலியை ஒருபோதும் பிறருக்கு கொடுக்க மாட்டான்னு சொல்லிட்டு. ஆனால் இங்கே அப்படியே நடக்குது. எனக்கு ஒரு கண்ணு போனால் உனக்கு ரெண்டு கண்ணு போகட்டும், எனக்கு ஒரு கை போனால் உனக்கு ரெண்டு கையும் போகட்டும்னு சொல்லக்கூடிய மனிதர்கள் தான் அதிகமாக இருக்காங்க. அப்படியான மனிதர்கள்ட்ட ஒரு கவிதையின் குரலாக இந்த கவிதையை பா ராஜா இயற்றியிருக்காருன்னு நான் நினைக்கிறேன். ஒரு குடும்பம் துன்பமும் துக்கமும் தாளாது ஏதோ ஒரு காரணத்தால் தற்கொலை செய்து உயிரை மாய்ச்சிக்க போகிறாங்க. தூக்க கயிறெல்லாம் கட்டிட்டாங்க, நாற்காலி மேலே ஏறிட்டாங்க. ஆனால் தெய்வாதீனமாக ஏதோ ஒரு சத்தம் கேட்குது, ஒரு சம்பவம் நடக்குது. தற்கொலைக்கு முயன்று கயிறை கட்டி நாற்காலியில் ஏறி நின்று தன்னுடைய கழுத்தை தூக்கு கயிறுக்கிட்ட வச்சுட்டு தூக்கு கயிறுக்கிட்ட வச்சுட்ட உடனே அந்த நடந்த அந்த ஒரு சம்பவத்தினால அவங்க இறங்கி வராங்க. இதுக்கப்புறம் அந்த தூக்கு கயிறு மட்டும் அங்கே அனாதையாக இருக்குது அப்படின்னு அந்த கவிதையை முடிச்சிருக்காரு. இதை நான் சொல்லும்போது ஒரு கதை மாதிரி இல்லை, அப்படி என்ன சம்பவம் தான் அங்கே நடந்திருக்கும், ஏன் என்ன காரணத்துக்காக இவங்க தூக்கு மாட்டிக்க போனாங்கன்னு நம்ம யோசிக்க மாட்டோம். அது இல்லை இந்த கவிதை. எந்த காரணத்தால் அவர்கள் திரும்பி வந்தார்கள், அதுதான் கவிதை. அந்த காரணத்தை நான் சொல்கிறேன், அதை அந்த கவிதையிலேயே நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த கவிதைக்கு நாங்கள் அப்படின்னு கவிதைக்கு தலைப்பு வச்சிருக்காரு கவிஞர் ப ராஜா. அதனால் இந்த கவிதையை வாசிக்கும் பொழுது ஒரு வாசகராக நாமும் இந்த கவிதையில் இந்த கவிதைக்குள்ளே போகலாம், இந்த கவிதையோடு நெருக்கமாகலாம். நாங்கள் அம்மா, தங்கை, நான் ஒரு சேர தத்தமது கயிற்றுக்குள் தலை நுழைத்தோம். அம்மா, தங்கை, நான் ஒரு சேர தத்தமது கயிற்றுக்குள் தலை நுழைத்தோம்.
குழந்தையின் ஆடைகள் கொடியில் காயும் வீட்டிலிருந்து, குழந்தையின் ஆடைகள் கொடியில் காயும் வீட்டிலிருந்து எதுவோ தவறி விழும் சத்தம். பதற்றத்தில் ஒருவர் பின் ஒருவராய் தரை இறங்கினோம். மிச்சம் இருந்தன மூன்று வடங்கள். இந்த மூன்று வடங்களில் வடக்கயிறு, கேபிள், கயிறை கூட நம்ம சொல்லலாம். இதான் அந்த கவிதை. மூணு பேர் தற்கொலைக்கு போயிருக்கோம். ஒரு சத்தம் கேட்டுச்சு, திரும்பி வந்துட்டோம். அது என்ன சத்தம்? குழந்தையும் தெய்வமும் குணத்தால் ஒன்றுன்னு சும்மாவா சொல்லி வச்சுருக்கோம்? பக்கத்து வீட்டில் அங்கே குழந்தை இருக்கா இல்லையான்னு சொல்கிறதுக்கு முன்னுக்கு குழந்தைகளோட ஆடைகள் காயக்கூடிய அந்த வீட்டில் இன்னும் ஒன்று தவறி விழுந்து சத்தம் கேட்குது, கேட்டுருச்சு, ஐயோ என்னாச்சு ஏதாச்சோ அப்படின்னு இறங்கி போனாங்கல்ல. யோசிச்சு பாருங்க, இவங்க மூணு பேருமே துன்பம் தாளாது ஏதோ ஒரு காரணத்தால் உயிரை மாய்ச்சிக்க போயிருக்காங்க. யாருக்கு என்ன ஆனால் என்ன, ஆனால் அந்த வீட்டில் ஒரு குழந்தை இருக்குது, ஏதோ ஒன்று தவறி விழுந்து சத்தம் கேட்குது, ஐயோ அந்த குழந்தைக்கு என்ன ஆச்சோன்னு தன்னை எது தற்கொலைக்கு தூண்டியதோ, தன் உயிரை மாய்த்து கொள்ள எது அழுத்தி அங்கே அனுப்பியதோ அதையே மறந்து அடுத்தவங்களுக்கு என்ன, குறிப்பாக அந்த குழந்தைக்கு என்னாச்சு ஏதாச்சுன்னு பதறிட்டு இறங்குனாங்க இல்லையா? அந்த தருணம் தான் ஒவ்வொரு படைப்பாளியும் தொடர்ந்து எழுதிக்கிட்டே இருக்கான். கவிதையில், கதையில், நாவலில், பாடல்களில் அந்த தருணத்தை தான் இன்னொரு மனிதனுக்கு நம்ம கடத்திக்கிட்டே இருக்கணும். படைப்பு அதை தான் சொல்லுது அப்படின்னு நான் நினைக்கிறேன், நான் நம்புகிறேன் அதை. எப்படி அந்த மனிதனுடைய மனநிலையை அந்த ஒரு தவறி விழுந்த சத்தம் மாற்றுனுச்சு, அந்த மாதிரி தான் ஒரு கவிதையும் சரி, ஒரு படைப்பும் சரி, ஒரு சிறுகதையும் சரி, அதை வாசிக்கக்கூடியவர்கள் மனதில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். அந்த கவிதையை மீண்டும் ஒரு தடவை வாசிச்சிடுறா. நாங்கள், அம்மா, தங்கை, நான் ஒரு சேர தத்தமது கயிற்றுக்குள் தலை நுழைத்தோம். குழந்தையின் ஆடைகள் கொடியில் காயும் வீட்டிலிருந்து எதுவோ தவறி விழும் சத்தம். பதற்றத்தில் ஒருவர் பின் ஒருவராய் தரை இறங்கினோம். மிச்சமிருந்தன மூன்று வடங்கள். இதுக்கப்புறம் அவங்க சாக மாட்டாங்க. இன்று இன்றைய கவிதைகள் சொல்லுவாங்கத்தில் கவிஞர் ப. ராஜா எழுதியிருக்கக்கூடிய நிழற்படத்தில் மறைந்திருக்கும் முதுகு எனும் கவிதை தொகுப்பிலிருந்து ஒரு கவிதையை பகிர்ந்து கொண்டேன். நாளை மேலும் ஒரு கவிதையோடு உங்களை சந்திக்கின்றேன். ButhagaSiragugal புத்தக கடையிலிருந்து நான் தயாஜி. நன்றி, வணக்கம்.